Chengalpattu மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட நல்லம்பாக்கம் ஊராட்சி கண்டிகை தொடக்கப்பள்ளியில் மேலாண்மை குழு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் 2024, 2026 ஆண்டுகளுக்கான நிர்வாகிகள் தேர்வு நடைபெற்று முடிந்ததில் அதற்கான சான்றிதழை வேங்கடமங்கலம், கண்டிகை, நல்லம்பாக்கம், கீரப்பாக்கம், ரத்தினமங்கலம் பகுதி ஒன்றிய குழு உறுப்பினரும் மற்றும் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவருமான திரு AVM Elangovan அவர்களின் கரங்களால் தேர்வு பெற்ற நிர்வாகிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர் திருமதி அருணாம்பிகா, நல்லம்பாக்கம் 9வது வார்டு உறுப்பினர் மகி என்ற மகேந்திரன், பள்ளியின் மேலாண்மை குழுவின் கல்வியாளர் திரு என் நந்தகுமார், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி ETV சேனலை தவறாமல் பார்க்கவும்.